எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கு சார் திமுக?
கண்ணு, திமுகவை பொறுத்த மட்டும் நான் தான் சொல்றேன், வெற்றி தோல்வியை பத்தி நாங்க எப்போதும் கவலைப்படுறதே இல்லை. முடியாத அளவுக்கு இருக்கு.
சார் நீங்க ஒரு தனி உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன் சார்.
அத
ரியாலிட்டிக்கு வாங்க சார்.
எங்க கட்சியில அப்படி கிடையாது. வேலை பார்ப்பான், கிடைச்சா வாங்கிக்குவான், கிடைக்கலன்னா அவன் பாட்டுக்கு வேலையை பார்த்துட்டு போயிட்டு இருப்பான்.
அது அவனுக்கு என்ன சார்?
அதான் திமுக. திமுகன்னா போஸ்ட் ஓட்டுறேன், போஸ்ட் ஓட்டுவேன், டீ மாத்திரம் வாங்கி கொடுத்தா போதும், போஸ்ட் ஓட்டிட்டு இருப்பான். புரியுதா? அப்படி
அதனாலதான் சார் திரும்ப திரும்ப நீங்க ஆட்சிக்கு வர்றீங்க.
அதுதான் அது அறிவெல்லாம்
அவனுக்கு அறிவு வந்துருச்சுன்னா எப்படி சார் ஓட்டு போடுவாங்க? வராது. முதல்வரும் துணை முதல்வரும் குடிசையில இருக்காங்க சார்.
எப்பா இவங்க அவங்க ஆட்சி வேண்டான்னு இங்க பாரு, அப்படியெல்லாம் வேண்டாம்.
அவங்க ஆட்சி வேணான்றாங்க சார். மக்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. நீங்க கொடுத்த தேர்தல் வாக்குறுதி தானே அது.
இங்க பாரு, வேண்டாம்.
இல்ல மக்கள் கேட்டாங்க, நீங்க கொடுத்த தேர்தல் வாக்குறுதி தானே சார் அது.
இங்க பாரு, ஒரு விஷயம் இங்க பாரு, நாங்க வாக்குறுதி இதெல்லாம் செய்வோம் அப்படின்னு சொல்லல. நம்ம பயில எவனும் வேலைக்கு போக மாட்டேங்கிறான்.
நீங்க ஆட்சிக்கு வர இத்தனை லட்சம் பேருக்கு வந்து நாங்க வேலை கொடுப்போம் அப்படின்னு வந்து சொன்னீங்க. இதுவுமே திமுகவினுடைய தேர்தல் வாக்குறுதியில இருக்குது.
அதுதான்டா நான் சொல்றத கொஞ்சம் கவனமா கேளு. நாங்க வேலை கொடுக்குறோம், இவன் வேலைக்கு போக மாட்டேங்கிறான். இவன் தான் தீர்த்தம் சாப்பிட்டுட்டு, ஆமா இவன் தீர்த்தம் சாப்பிட்டுட்டு தான் படுத்து எந்திரிக்கிறானே, இல்ல 3 சீட்டு போடுறானே.
யார் மக்கள் போக மாட்டாங்களா? அந்த தீர்த்த கடை யார் வச்சிருக்கிறது? யார் நடத்துறது அது?
அது எம்ஜிஆர் நடத்தினாரு, ஜெயலலிதா நடத்தி.
சார் இப்ப ஆட்சியில யார் சார் வச்சிருக்கிறது?
ஆனா இப்ப வச்சு நாங்க ஏண்டா என்னமோ நீ சொன்ன மாதிரி இதே இங்க பாரு, நீ கரகாட்ட படம் பேசணும், என்கிட்ட பேசாத.
நீங்க மூடல, நீங்க மது விலக்கு நீங்க கொண்டு வரல, மது விலக்கு நீங்க கொண்டு வரல சார். சார் அதை நீங்க கொடுத்த வாக்குறுதி தான் சார்.
இங்க பாரு, நாங்க கொடுத்த அப்படியெல்லாம் வாக்குறுதி கொடுத்தோம்,
இதெல்லாம் தெரிஞ்சுதானே சார் வாக்குறுதி கொடுத்தீங்க. தூய்மை பணியாளர்களுக்கு நாங்க பணி நிரந்தரம் செய்வோம்னு சொன்னது யாரு சார்?
அப்படியெல்லாம் பணி நிரந்தரம் எல்லாம் செஞ்சோன்னு எப்ப சொன்னோம்? போய் தொலைங்கடான்னு ஒரு 5000 ரூபாய் கூட்டி கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க.
இல்ல அவங்களோட வரி பணம் சார். நீங்க என்ன சார் அவங்களுக்கு கொடுக்குறது?
இங்க பாரு, அவங்க வரி பணம், அவங்க என்னடா நொற்றா வரி பணம் என்ன?
அவங்க கட்டுற வரி பணம் சார். அவங்க அவங்க நீங்க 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 என்ன மக்களுக்கு பிச்சையா போறீங்க?
அவன் என்ன அந்த காவஞ்சர் மட்டும்தான் வரி கட்டுறானா?
நீங்க மக்களுக்கு நீங்க என்ன பிச்சையா போறீங்க? உங்க காசுல இருந்தா கொடுக்குறீங்க.
எது வரி பணத்தை எல்லாத்துக்கும் ரொட்டேட் பண்ணணும், எல்லாத்துக்கும் சேர்த்து கொடுக்கணும்.
மக்களோட வரி பணத்தை தானே கொடுக்குறீங்க. மக்களோட அதான் சார், மக்களோட வரி பணத்தை தானே நீங்க போற காரு வீடு எல்லாமே மக்களோட வரி பணம் தானே.
இங்க பாரு தம்பி, இங்க பாரு, மூடிட்டார்.
இப்ப இந்த ஆட்சியில ஊழல் இல்லையா?
ஊழலா? எங்களுக்கு ஊழல்னா என்னன்னு தெரியாதுப்பா. ஸ்பெல்லிங் சொல்லுப்பா ஊழலுக்கு.
அதாவது உங்களை யூடியூப் சூப்பர் ஸ்டார்னு சொல்றாங்க. அந்த சூப்பர் ஸ்டாரோட நீங்க பயங்கரமா அடிக்கிறீங்க சார்.
நமக்கு வந்து எலெக்ஷன் வருது, ஸோ அதனால நாங்கள் இப்போ அறிவிக்கிறோம்.
எலெக்ஷன் வருது, அதான்
சரி, ஜல்லிக்கட்டில் இருக்கிற அத்தனை பேர் எலெக்ஷன் வர்றதுனால மாடுபிடி வீரர்கள் மொத்தமே தமிழ்நாட்டில் எண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு 500 பேர் இருப்பாங்கடா. இந்த 500 பேர் ஓட்டு போட்டு நாங்கள் ஜெயிக்க போகிறோமா? நாங்கள் அறிவிச்சுட்டோம், எவனும் வரமாட்டான். சர்டிஃபிகேட் எடுத்துக்கிட்டு எங்களுக்கு வேலை கொடுன்னு வரமாட்டான். வேலை கொடுன்னு முன்னுரிமை தான் கொடுப்போன்னு சொல்லியிருக்கோம், வேலை கொடுப்போன்னு சொல்லலை. ஒரு சேலஞ்சு பண்ற கவர்மெண்ட் எனக்கு மாத்திரம் சப்போர்ட் பண்ணுச்சுன்னா எனக்கு தேவையான ஒரு பெரிய உச்சபட்ச ஒரு பெண் நடிகை இருக்காங்க, அவங்கள நான் இதே மாதிரி கூட்டிட்டு போனேன்னு வச்சுக்கோ, கூட்டம் பயங்கர கூட்டம் வரும்.
எதுக்கு? அதுதான் சார் ஒரு அன்பு மிகுதியில ஒரு மாற்றம் வேணும்னு அவங்க நினைக்கிறாங்க சார்.
என்ன அன்பு மீதில ஏண்டா 9 பேர்த்த ஓட்டு போடலைன்னா கொன்னு போடுவேங்கிறான். எனக்கு என் புருஷனை காட்டினேன் ஹீ ஹீன்னு சிரிச்சுக்கிட்டே சொல்றான், எனக்கு விஜய் பிடிக்குன்னு.
சார் மக்கள் ஒரு மாற்றம் வேணும்னு நினைக்கிறாங்க சார்.
இங்க பாரு தம்பி, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ. அவரை வச்சுக்கிட்டு இங்க இந்த நண்டு சுண்டுகள்லாம் வந்து கத்துது பாரு, இதை வச்சு நீ கணக்கு பண்ணாத.
வாழ்க்கை சினிமா தாண்டா, ஹீரோ என்றோ நீயே தாண்டா.
Madurai Waalaa நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க நவீன். இன்று நம்முடைய யூடியூப் சூப்பர் ஸ்டார் என்று ரசிகர்கள் அன்போடு அழைக்கப்படுற காமாட்சி நாயுடு சார் தான் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்
சார். தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு, கூட்டணிகள் மாறிட்டு இருக்கு. எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கு சார் திமுக?
கண்ணு. திமுகவை பொறுத்த மட்டும் நான் தான் சொல்றேன், வெற்றி தோல்வியை பத்தி நாங்க எப்போதும் கவலைப்படுறதே இல்லை. எங்களுடைய வேலை என்னவோ அதை செவ்வனே செய்கிறோம். ஒரு அரசு என்ன செய்யணுமோ அதை செய்வோம்.
ம்.
அரசு இல்லாத போதும் மக்களுக்கு நாங்க என்ன சேவை செய்யணுமோ அதை செவ்வனே செய்வோம். மக்கள் எங்களை ஆதரிப்பாங்க, மக்கள் எங்களை தேர்ந்தெடுக்கிறாங்க.
ம்.
ஆட்சிக்கு வந்தோம் 21ல, 24ல மறுபடியும் நாங்க வந்து நாடாளுமன்ற தேர்தலையும் மக்கள் எங்களுக்கு சொலையா நான் 39 + 1 40 தொகுதி எங்களுக்கு கொடுத்தாங்க.
ம்.
அதே மாதிரி 23ல நடந்த பஞ்சாயத்து தேர்தல்லையும் வெற்றிகரமா எங்களுக்கு எல்லா இதுகளும் கார்பரேஷனும் யூனியன்களும் மொத்தமா ஒட்டு மொத்தமா அள்ளி கொடுத்து எங்களுடைய ஆட்சி தான் நடக்குது எல்லா யூனியன்கள்லையும் பஞ்சாயத்துகள்லையும். இப்படி அள்ளி கொடுத்த எங்க மக்களுக்கு நாங்க அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்கோம் இப்போ. அதனால இந்த மக்கள் எங்களுக்கு வரக்கூடிய 26 சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பா எங்களை வாக்களிச்சு 200க்கு மேலையும் தொகுதிகளை வெற்றி பெற வச்சு எங்களை ஆட்சியில அமர்த்துவாங்கங்கிற நம்பிக்கை அசைக்க முடியாத அளவுக்கு இருக்கு.
சார், நீங்க ஒரு தனி உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன் சார்.
அத கண்ணே கண்ணே இங்க பாரு, நீங்க இங்க பாருங்க, தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்ல வைத்தியலிங்கம்னா யாருன்னு உங்களுக்கு தெரியும்.
ரியாலிட்டிக்கு வாங்க சார். எவ்வளவு போராட்டம் சார். அப்படியே சென்னை நீங்க போனீங்கன்னா எவ்வளவு போராட்டங்கள் நடந்துட்டு இருக்குன்னு பாருங்க சார்.
அவரு கோலாட்சி பண்ணிக்கிட்டு இருந்த ஒரு வைத்தியலிங்கம் அம்மா ஆட்சி காலத்துல இருந்து. அப்படிப்பட்ட வைத்தியலிங்கம் இன்னைக்கு வந்து திமுகல வந்து ஜாயின் பண்றாரு, புரிஞ்சுக்கோங்க.
ம், ம்.
இது மாதிரி பல்வேறு, அதே மாதிரி இது ராமநாதபுரத்துல கோலாட்சி பண்ணிக்கிட்டு இருந்த பாய் வந்து அவரும் வந்து எங்க இதுல ஜாயின் பண்றாரு.
ம், ம்.
இப்படி ஏகப்பட்ட மாவட்டங்கள்ல இருந்து எல்லாம் இப்ப வந்துட்டு இருக்காங்க.
ம், ம், ம்.
ஏற்கனவே ஒருத்தர் கிருஷ்ணகிரியில இருந்து வந்தாரு.
ம்.
இப்படி ஏடிஎம்கேல இருக்கக்கூடிய பெரிய தலைகள் வந்துட்டு இருக்கு. சிலர் வந்து அங்க இப்ப தட்ட முடியாம உட்கார்ந்துட்டு இருக்க ஆட்கள் தான் உட்கார்ந்துட்டு இருக்காங்களே தவிர, திரு எடப்பாடியுடைய போக்கு யாருக்கும் பிடிக்கல. சர்வாதிகாரமா அவர் நடந்துக்கிறாரு அப்படிங்கிறதுனால அவங்க கட்சியில இருக்க தொண்டன் முதற்கொண்டு யாரும் வேலை பார்க்கல. காசு கொடுத்தா வேலை பார்க்கிறோம், இல்லைன்னா இல்லை அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டான்.
ம்.
புரியுதா? எங்க கட்சியில அப்படி கிடையாது. வேலை பார்ப்பான், கிடைச்சா வாங்கிக்குவான், கிடைக்கலன்னா அவன் பாட்டுக்கு வேலையை பார்த்துட்டு போயிட்டு இருப்பான்.
அது அவனுக்கு என்ன சார்?
அதான் திமுக.
ம்.
திமுகன்னா போஸ்ட் ஓட்டுறேன், போஸ்ட் ஓட்டுவேன், டீ மாத்திரம் வாங்கி கொடுத்தா போதும், போஸ்ட் ஓட்டிக்கிட்டு இருப்பான். புரியுதா? அப்படி
அதனாலதான் சார் திரும்ப திரும்ப நீங்க ஆட்சிக்கு வர்றீங்க.
அதுதான் அது அறிவெல்லாம் வந்தாலும், அறிவு வந்தாலும் திமுகங்கிறது வந்து அது திராவிட முன்னேற்ற கழகம்.
அவனுக்கு அறிவு வந்துடுச்சுன்னா எப்படி சார் ஓட்டு போடுவாங்க? வராது இல்ல சார்?
அதை பேரறிஞர் அண்ணா அவரால் ஆரம்பிக்கப்பட்டது.
ம்.
அதனால நாங்க வருவோம். இப்ப எம்ஜிஆர் இருந்தாருன்னா நாங்க வருவோம்னு தைரியமா சொல்ல இயலாது.
ம்.
ஜெயலலிதா இருந்தா கூட சொல்லிடுவோம். ஜெயலலிதாவுடைய இது வெளுத்து போச்சு. எப்ப நாங்க வந்து கேஸ் போட்டு அது மறுபடியும் இதுக்கு பெங்களூரு நீதிமன்றத்துக்கு போச்சு.
ம். சொத்து வழக்குல உள்ள தள்ளுனீங்க.
அதுக்கப்புறம் வந்து ஏ குற்றவாளின்னு சொல்லி அறிவிச்சு தண்டனை கிடைச்ச பின்னாடி அந்த அம்மா செத்து போச்சு பாவம்.
ம்.
இல்லைன்னா அந்த அம்மாவும் போய் எங்க சிறையில இருந்திருக்கணும், பெங்களூரு பாப்பன அக்ரஹார சிறையில அடைச்சு விட்டுருப்பாங்க.
ம். பரப்பனாகரத்துல. ம்.
இப்ப அந்த சிறை இதுல முடிச்சு அந்த அம்மா வந்திருக்கு.
ம்.
என்னடா இதுக்கு சாதாரண கேசட்டு வித்துக்கிட்டு இருந்த அம்மா அது ஜெயலலிதா அம்மா கிட்ட போச்சு.
ம்.
புருஷன் வந்து வேலையை ரிசைன் பண்ணிட்டு அவரும் இறந்து போயிட்டாரு. இப்ப அந்த அம்மா போயஸ் கார்டன்ல ஒரு பங்களா கட்டியிருக்கு, அது கோட்டை மாதிரி கட்டியிருக்கு, தெரியுமா அவனுக்கு?
ம். முதல்வரும் துணை முதல்வரும் குடிசையில சார் இருக்காங்க.
போய் பாத்தியா இல்லையா?
முதல்வரும் துணை முதல்வரும் குடிசையில இருக்காங்க.
எப்பா இவங்க ஆட்சியில இருக்காங்க, இவங்க தொழில் பண்றாங்க. இந்த அம்மா என்ன தொழில் பண்ணுது?
ம்.
இந்த அம்மா எப்படி கோடநாடு எஸ்டேட் வாங்குச்சு? இன்னைக்கு இந்த அம்மாவுடைய டீ தூள் தான் நம்பர் 1 டீ தூள் தெரியுமா தமிழ்நாட்டுல?
ம்.
தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல,
டீ குடிக்கிறது இல்ல சார். டீ குடிக்கிறது இல்ல சார்.
டீ குடிக்கிற வைக்கல, நீ அந்த இதுல பாரு, அந்த டீ தூள் இருக்க சசிகலாவுடைய கம்பெனி டீ தான் நம்பர் 1 டீயா.
ம். ம்.
மற்றதெல்லாம் கீழே. யார் பேசுறா? அந்த இவர் பழனிசாமி இருக்கார்ல, அவங்க கட்சியில இருந்து இப்ப நான் தான் பொதுச் செயலாளர் கேஸ் போட்டிருக்காருல்ல, அவரே சொல்றாரு ஒரு பேட்டியில, எல்லாத்துக்கிட்டையும் கூப்பிட்டு சொல்றாரு.
ம். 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 ம்.
ஏன்னா மார்க்கெட்டிங் எல்லாருமே எல்லா கம்பெனியுடைய டீ தூள் எல்லாம் வருமா, எல்லாத்தையும் டெஸ்ட் பண்ணி பார்த்ததுல அவங்க தான் நம்பர் 1 கண்டினியூவா வர்றாங்களாம்.
இல்ல சார், மார்க்கெட்டிங்ல திமுக அடிச்சுக்க முடியாதுல்ல சார். நீங்க பண்றதுல சார் அவங்க விளம்பரம் பண்ணிடுறாங்க.
ஏப்பா எங்கள்கிட்ட டீ எஸ்டேட்டு கிடையாது, எங்கள்கிட்ட வேற எந்த இங்க பாரு,
தமிழ்நாடே உங்க கையில தானே சார் இருக்கு. தமிழ்நாடே உங்க கையில தானே சார் இருக்கு.
தமிழ்நாடு எங்க கையில இல்ல, மக்கள் கையில இருக்கு. மக்களின் சேவையே மகேசன் சேவை. அதனால மக்கள்கிட்ட தான் இருக்க தவிர எங்கள்கிட்ட இல்ல.
இல்ல சார், அதே மக்கள் தான் வந்து கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேத்துங்க அப்படின்னு வந்து ஒரு பக்கம் செவிலியர்கள் போராட்டம், தூய்மை பணியாளர்கள் போராட்டம்.
தம்பி இங்க பாருங்க, இங்க பாருங்க, சொல்றதை கேளு கண்ணு.
நீங்க சென்னையில போனீங்கன்னா எல்லா இடத்துலயும் ஒரு ஒரு போராட்டம் நடந்துட்டு இருக்கு சார்.
இங்க பாரு, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ. தேர்தல்னு வந்துச்சுன்னா எந்த அரசியல் கட்சி ஆட்சியில இருந்தாலும் இது மாதிரி நடக்கும். ஏன் இவர் எடப்பாடி இருக்கும்போது 2001க்கு முன்னாடி அப்ப கொரோனானால பண்ண முடியாம போயிருச்சு.
ம்.
கொரோனா இருந்ததுனால பண்ண முடியல. இல்லைன்னு சொன்னா உக்காந்துருப்பான். புரியுதா? இது ஏன் ஜெயலலிதா வந்து 10,000 ஆசிரியர்களை புடிச்சு சிறையில் அடைச்சிச்ச போராட்டம் பண்ணோன்னா, ஏன் அவங்க ஆட்சி வேண்டான்னு இங்க பாரு, அப்படியெல்லாம் வேண்டாம்.
சார் அவங்க ஆட்சி வேணான்றாங்க சார். மக்கள் உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. நீங்க கொடுத்த தேர்தல் வாக்குறுதி தானே அது.
இங்க பாரு, வேண்டாம்.
இல்ல மக்கள் கேட்டாங்க, நீங்க கொடுத்த தேர்தல் வாக்குறுதி தானே சார் அது.
இங்க பாரு, ஒரு விஷயம் இங்க பாரு, நாங்க வாக்குறுதி இதெல்லாம் செய்வோம் அப்படின்னு சொல்லல, செய்ய முயற்சிப்போம்.
ம். ஆ. அப்படி சொல்லியே செய்வோம்.
நீ ஆட்சி இங்க நீட்டை ஒழிப்பதற்கு நாங்க தீர்மானம், இங்க பாரு, தெரியாம பேசுறீங்க.
நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா வந்து முதல் கையெழுத்து நீட்டு ஒழிப்போம்னாரு. எங்ககிட்ட இது இருக்குன்னாரு, ரகசியம் இருக்குன்னாரு.
நீட்டை ஒழிக்கிறதுக்கு நாங்க சட்டமன்றத்துல தீர்மானம் போட்டு ஒரு முதல் கையெழுத்து அதுதான், அதை போட்டு நாங்க கவர்னருக்கு அனுப்பிச்சோம்ல.
சார் எங்ககிட்ட ரகசியம் இருக்கு, நாங்க வந்தோடனே நீட் தேர்வு இருக்காது அப்படின்னு துணை முதல்வர் சொன்னார் சார்.
இங்க பாரு,
நாங்க முயற்சி பண்ணுவோம், மத்தியில காங்கிரஸ் வந்துச்சு நாங்க பண்ணுவோம்னு அவர் சொல்லவே இல்லை.
இங்க பாரு,
இப்ப கூட அந்த காணொலி வந்து சோசியல் மீடியால இருக்கு.
இங்க பாரு, காணொலியில இருக்கலாம், இல்லைன்னு சொல்லல. நாங்க முயற்சிக்கிறோம், முடியல, மக்களுக்கு தெரியுது, உனக்கும் தெரியும், முயற்சிக்கிறாங்க, முடியலன்னு தெரியுது.
ம்.
நம்ம வந்து அவன் வந்து ஒன்றிய அரசு வந்து கடுமையா இருக்கான். காரணம் என்னன்னா, இங்க நம்ம கிட்ட தான் இங்க 57 மெடிக்கல் காலேஜஸ் இருக்கு.
ம்.
57 55 மெடிக்கல் காலேஜஸ் தமிழ்நாட்டுல இருக்கு.
ம்.
அங்க மற்ற மாநிலங்கள்ல எங்கேயும் இந்த அளவுக்கு மெடிக்கல் காலேஜஸ் இல்லை. வடவர்கள் எல்லாம் இங்க வந்து மெடிக்கல் படிக்கிறான். அதுக்கு தான் அவன் நீட்டு தேர்வை வச்சு இவங்கள பூரா அவங்க தோக்கடிச்சு அவங்கள கொண்டு போறோம். நீட்டு தேர்வுல ஊழல் நடந்தது பீகார்ல நடந்தது ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
ம். ம். கொஸ்டின் பேப்பர் அவுட் ஆச்சு.
எத்தனை பேர் பிடிச்சானுங்க? எப்ப நம்ம நாட்டுல தமிழ்நாட்டுல எங்கேயாவது தப்பு நடந்துச்சா எக்ஸாம்ல சொல்லுங்க?
ம்.
அப்ப நம்ம வந்து நேர்மையா நம்ம பசங்க படிச்சு பாக்குறான். நம்ம பையன் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சவங்க கூட ஐஐடியில போய் ஜாயின் பண்றான். புரியுதா? நம்ம பசங்க தமிழ்நாட்டு பசங்க ரொம்ப திறமையான பசங்களும் சரி பொண்ணுங்களும் சரி ரொம்ப திறமையானவங்க கல்வியில. அதனால நமக்கு என்ன விழுக்காடு ஏற்கனவே நம்ம ஆர்டினரியில எழுதுற மாதிரி இப்ப நம்ம பிள்ளைகளும் நீட்ல பாஸ் ஆகி போயிட்டு தான் இருக்கு.
ம். ம். அதான் வேற வழி இல்ல. அவங்க வந்துட்டாங்க. இவங்க எதுவும் பண்ண மாட்டாங்க அப்படின்ற மைண்ட் செட்க்கு வந்துட்டாங்க சார்.
இப்ப கண்ணு நீட்ல நம்ம இது பண்றதுனால ஒன்றும் ஆயிட போறது இல்லை. நீட்ல இன்னைக்கு வந்து எல்லாருமே நல்ல முறையில போறாங்க. நல்லா படிக்கிற பிள்ளை தான் டாக்டரேட் போக முடியும். நல்லா படிக்கிற பிள்ளைய ஆட்டோமேட்டிக்கா அதுலயும் படிச்சு பாஸ் பண்ணி உள்ள போயிட்டு இருக்கா டாலர்.
அது மாரி ஓகே சார். இது உங்களுக்கு முன்னாடியே தெரியும் இல்ல சார். இத பண்ண முடியாது அப்படின்ட்டு அவங்க ஏன் வாக்குறுதி குடுக்குறாங்கன்றது தான் மக்கள் கேட்கறாங்க சார்.
இங்க பாரு கண்ணு, இங்க பாரு, நாங்க வாக்குறுதி கொடுக்குறோம், பொய்ன்னு நீ ஏன் சொல்ற?
பொய் வாக்குறுதி குடுக்குறீங்க அப்படின்னு மக்கள் சொல்றாங்க சார்.
முயற்சிக்கிறோம். இங்க பாரு, சரி நாங்க வாக்குறுதி கொடுக்காம இப்ப இலவச உரிமை பஸ் கொடுக்குறோம், உரிமை தொகை கொடுக்குறோம், பொங்கலுக்கு கொடுக்குறோம், இதெல்லாம் நாங்க இப்ப சொல்லலையே.
4.5 வருஷமா சார் முயற்சிப்பீங்க? பஸ் இலவச பஸ் குடுக்குறீங்க. பஸ் வந்து சார் பஸ் சேஃபா இருக்கணும்ல சார்.
இங்க பாரு, அந்த இதுல நாங்க சொல்லியிருக்கோமா?
எத்தன இடத்துல பஸ் பழுதா நிக்குது, எத்தன இடத்துல பஸ் வரதில்ல அப்படின்னு உங்களுக்கு தெரியும். நீங்க இலவச பஸ் குடுக்குறீங்க ஓகே.
உனக்கு இரு, இந்த கவர்மெண்ட் இருப்பா, இந்த கவர்மெண்ட் வந்து எத்தனை பஸ் வாங்கியிருக்குன்னு தெரியுமா உனக்கு?
எத்தன கிராமங்கள்ல வந்து சார் பஸ் வாங்கியிருக்காங்க சார். இன்னும் பல கிராமங்கள்ல அந்த இலவச பேருந்து அப்படின்ற விஷயமே போல சார்.
இங்க பாரு, இங்க பாரு, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ. 10,000 பஸ் ஓடிக்கிட்டு இருந்த இந்த தமிழ்நாட்டுல இவருடைய ஆட்சி காலத்துல எத்தனை பஸ் வாங்கினாங்க? 4.5 ஆண்டு காலம் அவர் ஆண்டாரு.
ம்.
அந்த அம்மா ஒரு 5.5 வருஷம் ஆண்டுச்சு.
ம். ம்.
10 ஆண்டு வச்சுக்கோ.
ம். ம்.
அந்த 10 ஆண்டுல அவங்க எத்தனை பஸ் வாங்கினாங்க?
ம். ம்.
நம்ம இந்த 5 ஆண்டு காலத்துல நம்ம எத்தனை பஸ் வாங்கியிருக்கோம்?
ம்.
இன்னைக்கு சொகுசு பஸ் இன்னைக்கு தனியார் பஸ்க்கு ஈக்குவலா வால்வா வாங்கி இன்னைக்கு ஸ்லீப்பிங் பஸ் இன்னைக்கு நம்ம விட்டுட்டு இருக்கோம்.
அப்படி இருந்துமே போக்குவரத்து துறை நஷ்டத்துல தானே போயிட்டு இருக்கு.
கண்ணு, போக்குவரத்து இங்க பாரு கண்ணு, இப்போ போக்குவரத்து துறையில இவங்க போகும்போது 7,000 கோடி வந்து கடனை வச்சுட்டு போயிட்டாங்க.
கடந்த ஆட்சியை விட வந்து இப்ப நஷ்டம் அதிகம் தானே போக்குவரத்து துறையில. ம்.
நம்ம ஆட்சிக்கு வந்து இப்போ அவங்களும் போராட்டம் பண்ணி மூச்சு விடல. போன வருஷம் தான் அந்த 7,000 கோடியை நம்ம கொடுத்து அந்த அவங்களுக்கு சேர வேண்டிய அந்த பெனிஃபிட்ஸ், ஃபேமிலி பெனிஃபிட்ஸ் எல்லாம் செட் பண்ணோம்.
ம். ம்.
திரும்ப இப்ப கிட்டத்தட்ட ஒரு 4,000 கோடி திரும்ப வந்துருச்சு. சரியா?
ம்.
இதுதான் இது. ரெண்டாவது, இலவச பஸ் கொடுக்கறதுனால அது கவர்மெண்ட்டுக்கு லாஸ் தான், அது ஒன்றும் ப்ராஃபிட் இல்லை. இப்ப எடப்பாடி ஐயா சொல்லியிருக்காரு, எல்லாருக்குமே ஆண்களுக்கும் பெண்களுக்குமே இலவசம்னு சொல்றாரு. இப்ப எல்லாமே இலவசம்னு சொல்லியாச்சுன்னா அப்புறம் என்ன அப்புறம் அந்த டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன் பேசாம போயிட்டு இருக்க வேண்டியது, இலவசமா போயிட்டு போகுது. டிரைவர் கண்டக்டருக்கு சம்பளம் கவர்மெண்ட்ல இருந்து கொடுக்க வேண்டியதுதான், டிரான்ஸ்போர்ட்ல இருக்காது.
ம்.
ஏற்கனவே இந்த ஓட்ட உடசல் பஸ்ஸை மாத்துறதுக்கு இவங்க 10 ஆண்டு காலத்துல ஒரு பஸ்ஸுமே மாத்தல.
ம்.
இப்ப நம்ம ஆட்சிக்கு வந்துதான் ஒரு 1500 பஸ் மாத்தி இப்ப ஒரு 150 வால்வா பஸ் வாங்கி விட்டுருக்கோம்.
ம். ம். ம்.
புரியுதா? இவ்வளவு தூரத்துக்கு நம்ம ஏசி பஸ் எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. ரெண்டாவது, சென்னையை சுத்தி பார்க்கறதுக்கு பஸ் விட்டுருக்கோம். 50 ரூபா கட்டினா போதும், சென்னையை சுத்தி பார்க்கலாம். அதே மாதிரி மாடி பஸ் இங்க இருந்து நம்ம இதுக்கு மகாபலிபுரம் போயிட்டு வர்றதுக்கு மாடி பஸ் விட்டுருக்கோம்.
ம்.
இந்த மாதிரி பல்வேறு காரியங்களை பல்வேறு சேவைகளை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ம்.
ஆனாலும் பத்தலை. காரணம் என்னன்னா, பாப்புலேஷன் வந்து நம்ம பாப்புலேஷனே ஏறக்குறைய ஒரு 8 லட்சம் பேர் 8.5 லட்சம் பேர் இருக்கோம்.
ம். ம். ம்.
இப்ப திடீர்னு ஒரு கோடி, திடீர்னு ஒரு 1.5 கோடி பேர் வந்து வடவர்கள் இங்க வந்துட்டான்.
ம்.
அப்ப அது 1.5 கோடி ஒரு பெரிய கூட்டம் இங்க வந்து தம் பண்ணும்போது பாப்புலேஷன் ரொம்ப திக்காயிடுச்சு. புரியுதா? அப்ப இந்த பாப்புலேஷனை நம்மளால கட்டி காக்க இயலல, ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கோம். புரியுதுங்களா? இன்றைக்கு நம்ம மக்கள் வந்து வேலையில்லா திண்டாட்டம் இங்க இருக்கு அப்படின்னு சொன்னா 100க்கு 100 வேலை இல்லாத திண்டாட்டம் இல்ல, வேலை பார்க்காத திண்டாட்டம்.
சார், நீங்க ஆட்சிக்கு வந்தா இத்தனை லட்சம் பேருக்கு வந்து நாங்க வேலை கொடுப்போம் அப்படின்னு வந்து சொன்னீங்க.
ஏன்னா நம்ம பையில எவனும் வேலைக்கு போக மாட்டேங்கிறான். ஏய் அதுதான்டா நான் சொல்றத கொஞ்சம் கவனமா கேளு.
இதுவுமே திமுகவினுடைய தேர்தல் வாக்குறுதியில இருக்குது.
நாங்க வேலை கொடுக்குறோம், இவன் வேலைக்கு போக மாட்டேங்கிறான். இவன் தான் தீர்த்தம் சாப்பிட்டுட்டு, ஆமா இவன் தீர்த்தம் சாப்பிட்டுட்டு தான் படுத்து எந்திரிக்கிறானே, இல்ல 3 சீட்டு போடுறானே.
யார் மக்கள் போக மாட்டாங்களா? அந்த தீர்த்த கடை யார் வச்சிருக்கிறது? யார் நடத்துறது அது?
அது எம்ஜிஆர் நடத்தினாரு, ஜெயலலிதா நடத்தி.
சார், இப்ப ஆட்சியில யார் சார் வச்சிருக்கிறது?
ஆனா இப்ப வச்சு நாங்க ஏண்டா என்னமோ நீ சொன்ன மாதிரி இதே இங்க பாரு, நீ கரகாட்ட படம் பேசணும், என்கிட்ட பேசாத.
நீங்க மூடல, நீங்க மது விலக்கு நீங்க கொண்டு வரல, மது விலக்கு நீங்க கொண்டு வரல சார். நீங்க மது விலக்கு நீங்க கொண்டு வர முடியும்.
நீ யாரு வச்சிருந்தா யாரு வைக்கலன்னு.
மாநில அரசால மது விலக்கு கொண்டு வர முடியுமா முடியாதா சார்?
மாநில அரசால மதுவிலக்கு கொண்டுட்டு வந்தா அந்த மதுவை குடிக்காம அவங்கள பாதுகாக்கிறதும், ரெண்டாவது கள்ளச்சாராயத்தை பாதுகாக்கிறதுக்கும் இதை காட்டிலும் அதிகமா செலவு பண்ணணும்.
ஏன் சார் மத்த மாநிலங்கள்ல இருக்கு இல்ல சார்? ஒரு சில மாநிலங்கள்ல மது விலக்கு பண்ணிருக்காங்களா சார்? அப்ப அங்க இருக்கக்கூடிய மக்கள் எப்படி சார் பண்றாங்க?
கண்ணு, நீங்க குஜராத்ல பண்ணிருக்காங்க, நீங்க குஜராத்துக்கு போயிருக்கீங்களா? டீ கடையில இல்ல, இது வெத்தலவா கடை இருக்குல்ல, நம்ம ஊர்கள்ல வெத்தலவா கடை மாதிரி அங்கேயும் இருக்குது.
ம். ம். ம்.
சர்பத்து கொடுப்பாங்க, அதே சர்பத்து மாதிரி சாராயத்தை ஊத்தி கொடுக்குறாங்க.
ம்.
அது தெரியுமா உனக்கு? சாராயம் அங்க இருக்கக்கூடிய பங்கு கடைகள்ல விக்குது, வெத்தலவா கடைகள்ல, புரிஞ்சுக்கோ. அதனால இவங்க எல்லாம் இது சொல்றது எல்லாம் ஒண்ணுதான் கண்ணு.
சார், மக்கள் அப்ப நீங்களே குடிக்க வைப்பீங்க, அப்புறம் வந்து அவங்க வந்து வேலைக்கு போலன்றதும் நீங்களே சொல்லுவீங்க. எப்படி சார் இது?
கண்ணு இங்க பாரு, வடவர்கள் வேலைக்கு போறான், அவன் குடிக்காம இருக்கானா? அவனும் குடிக்கிறான்ல, அவனும் வேலைக்கு போறான்ல. ஏன் நீ குடிச்சிட்டு வேலைக்கு போக வேண்டியதானே? நீ எதுக்கு மட்டாக்கு படுத்து கிடக்க?
சார், எவ்வளோ இளைஞர்கள் வேலை இல்லாம இருக்காங்க சார். எவ்வளவு படிச்ச இளைஞர்கள் வேலை இல்லாம இருக்காங்க சார்.
ஏய் படிச்ச இளைஞர் இங்க பாரு, இங்க பாரு, நம்ம நாட்டுல வந்து படிச்ச இளைஞர்கள் வந்து படிச்சுட்டோம் எனக்கு வந்து ஒயிட் காலர் ஜாப் தான் வேணுங்கிறதே தப்பு.
எல்லாருமே நீங்க குடிக்காரங்க அப்படின்னு சொல்ல முடியாதுல்ல சார்.
மற்ற நாடுகள்லாம் இங்க பாரு, இங்க யார் நினைக்கல, அப்ப எல்லாருக்கும் வேலை கிடைக்கும்.
இப்படி யாரும் நினைக்கலையே, யாரும் நினைக்கலையே சார். வேலை இருந்தா போதுன்றது தான் வந்து இதுக்கே தவிர
தம்பி இங்க பாரு, எல்லாத்துக்கும் வேலை கிடைக்கும்னா இன்னைக்கு வடவர்கள் இங்க வந்து 1.5 கோடி பேர் வேலை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை தம்பி. நீங்க உண்மை தெரியாம பேசுறீங்க, யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு ஒரு ஹோட்டல்ல போனீங்கன்னா, இரியா ஒரு ஹோட்டலுக்குள்ள போனாக்கா இவ வடவர்கள் இல்லாம எந்த ஹோட்டலாவது இன்னைக்கு தமிழ்நாட்டுல ரன் ஆகுதா சொல்லுங்க?
சார், நீங்க வெளிநாட்டு முதலீடு
ஏதாவது ஒரு ஹோட்டல், 5 ஸ்டார் ஹோட்டல்ல இருந்து 7 ஸ்டார் ஹோட்டல்ல இருந்து கீழே இருக்க பங்கு கடை வரையும் எல்லாமே அவன் தான் பாக்குறான். சரியா?
எல்லாமே அவங்க தான் சார் இருக்காங்க. நீங்க வந்து துபாய் போய் வந்து தொழில் முதலீடு கொண்டு வரேன் அப்படின்ட்டு வந்து திரு ஸ்டாலின் அவர்கள் போனார்.
ஏன் நம்ம பையில போல அந்த வேலைக்கு?
எத்தனை நிறுவனங்கள் கொண்டு வந்திருக்காரு, அதுல எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்புகள் கொடுத்திருக்காரு சார்?
தம்பி தம்பி இங்க பாரு, நாங்க அதுல வந்து இங்க பாரு, அந்த பயோடேட்டா என்கிட்ட இருக்கு.
நான்
முந்தைய அரசை காட்டிலும் அதிகமான நம்ம போய் வேலை வாய்ப்புகளை நம்ம இங்க உண்டு பண்ணியிருக்கோம்.
4 வருஷம் ஆட்சியை சொல்லுங்க சார்.
டேமு 46 டேமு கட்டினதெல்லாம் பேரெல்லாம் சொல்றேன் நான்.
ம், ம், ம்.
நீங்க சொல்லுவீங்க காமராஜர் கட்டினாரு, காமராஜர் காலத்துல என்னடா மக்கள் தொகை இருந்தது, இன்னைக்கு என்ன மக்கள் தொகை இருக்கு?
சார் இப்ப இதெல்லாம் ஓகே சார்.
இதே காமராஜர் ஆட்சி காலத்துல எலிக்கறி தின்னது பூனைக்கறி தின்னதெல்லாம் ஞாபகம் இல்லையா?
சார் அப்ப இருந்த பொருளாதார சூழல் வேற, அப்ப இருந்த விஷயங்கள் வேற சார். இப்ப வாங்க சார், இப்ப எத்தனை அரசு துறை ஊழியர்கள் சார் போராடிட்டு இருக்காங்க, அதுக்கு பதில் சொல்லுங்க சார்.
இங்க பாரு, அரசு துறை ஊழியர், ஏய் இருடா கண்ணு கண்ணு, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ.
நான் எவ்வளவு பண்ணா அவ்வளவு பண்ணா மக்கள் போராடிட்டு இருக்காங்க, அரசு துறை ஊழியர்கள் போராடுறாங்க சார்.
உனக்கு என்ன சம்பளம்? நீ இன்னைக்கு வெளியில வேலை பார்த்தீங்கன்னா உனக்கு ஒரு 30,000 வரும், அவ்வளவுதானே.
ம். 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 ம்.
ஒரு அரசுல வேலை பார்க்குற பியூனுக்கு என்ன சம்பளம் தெரியுமா?
ம்.
அரசு பியூனுக்கு இங்க பாரு, நாங்க கொடுத்த அப்படியெல்லாம் வாக்குறுதி கொடுத்தோம்,
சார் அதை நீங்க கொடுத்த வாக்குறுதி தான் சார். இதெல்லாம் தெரிஞ்சுதானே சார் வாக்குறுதி தூய்மை பணியாளர்களுக்கு நாங்க பணி நிரந்தரம் செய்வோம்னு சொன்னது யாரு சார்?
அப்படியெல்லாம் பணி நிரந்தரம் எல்லாம் செஞ்சோன்னு எப்ப சொன்னோம்?
2021 தேர்தல் வாக்குறுதி சார்.
அதை 2021ல நான் அப்ப வந்து அதுக்கு முன்னாடியே வந்து இவங்களை பூரா பிரைவேட் கான்ட்ராக்ட் கொடுத்துட்டாரு 10 டிவிஷன்ல. புரிஞ்சுக்கோ, மொத்தமே 12 டிவிஷன் தான் தமிழ்நாட்டுல, சென்னையில 12 டிவிஷன்ல 10 டிவிஷனை வந்து கான்ட்ராக்ட் எடப்பாடி கொடுத்துட்டாரு.
ம். ம்.
மீதம் இருந்த 2 டிவிஷனை தான் இப்ப நாங்க கொடுத்தோம். அதுக்கு தான் இந்த மக்கள் போராடுறாங்க.
ம். ம்.
நேத்திக்கு அறிவிச்சாச்சு, போய் தொலைங்கடான்னு ஒரு 5000 ரூபாய் கூட்டி கொடுக்குறோம்னு சொல்லிட்டாங்க.
இல்ல அவங்களோட வரி பணம் சார். நீங்க என்ன சார் அவங்களுக்கு கொடுக்குறது?
இங்க பாரு, அவங்க வரி பணம், அவங்க என்னடா நொட்டுறா வரி பணம் என்ன?
அவங்க கட்டுற வரி பணம் சார். அவங்க அவங்க நீங்க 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 என்ன மக்களுக்கு பிச்சையா போறீங்க?
அவன் என்ன அந்த காவஞ்சர் மட்டும்தான் வரி கட்டுறானா?
நீங்க மக்களுக்கு நீங்க என்ன பிச்சையா போறீங்க? உங்க காசுல இருந்தா கொடுக்குறீங்க, மக்களோட வரி பணத்தை தானே கொடுக்குறீங்க.
எது வரி பணத்தை எல்லாத்துக்கும் ரொட்டேட் பண்ணணும், எல்லாத்துக்கும் சேர்த்து கொடுக்கணும்.
மக்களோட அதான் சார், மக்களோட வரி பணத்தை தானே நீங்க போற காரு வீடு எல்லாமே மக்களோட வரி பணம் தானே.
இங்க பாரு தம்பி, இங்க பாரு, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ. ஒரு செட்டாருக்கு மட்டும் நம்ம பணம் கொடுக்க முடியாது, எல்லாருக்கும் தான் கொடுக்கணும். டீச்சர்ஸ் ஸ்ட்ரைக் பண்றானே, மனசாட்சியோட பண்றானா அவன்? பழைய பென்ஷன் சிஸ்டம்ன்றான்.
ம்.
பழைய பென்ஷன் திட்டம் நம்ம கொடுத்துட்டோம். அதை ஒழிச்சது யாரு?
ம்.
ஜெயலலிதா. ஆனா நம்ம ப்ராமிஸ் பண்ணோம், இன்னைக்கு கொடுத்தாச்சு.
ம்.
அதே மாதிரி இப்ப டெம்பரரி வேலை பார்க்குறவனை கொண்டு போய் பெர்மனன்ட் பண்ணணும்னு சொன்னாக்கா அதுக்கு அதுல அந்த லிஸ்ட் இருக்கு, அந்த லிஸ்ட் படி அந்த சீனியாரிட்டி படி தான் நம்ம பண்ண முடியும்.
ம்.
அதாவது கண்ணு, வருவாய் என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் செலவு பண்ண முடியும். வருவாய்க்கு அதிகமா நம்ம செலவு பண்ண முடியாது. ஏற்கனவே பட்ஜெட் வந்து துண்டு பட்ஜெட் தான் போட்டுக்கிட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில வந்து இப்ப நம்ம பென்ஷன் ஸ்கீமை ஒத்துக்கிட்டோம், கொடுக்குறோம்னு சொல்லியாச்சு.
ம். ம்.
இப்ப இவங்களுக்கு வந்து 7,000 ரூபாய் உயர்த்தி கொடுக்குறோம். யாருக்கு? அந்த இந்த ஒப்பந்த பணியாளர்கள் இருக்காங்கல்ல, காலேஜ் வாத்தியார்கள், ஸ்கூல் வாத்தியார்கள்லாம் 7,000 ரூபாய் இப்போ உயர்த்தி கொடுக்குறோம்.
ம். ம். ம்.
இதுக்கு மேல என்ன செய்ய முடியும்? அதாவது படிச்சவன் பூரா வேலைக்கு போகணும், வேலைக்கு போகணும்னா சித்தாள் வேலைக்கு போ, கொத்தனார் வேலைக்கு போ, படிச்சுட்டு சீமான் சொன்ன மாதிரி மாடு மேய்க்க போடா, ஆடு மேய்க்க போடா, அதான் அரசு தொழில் ஆக்குவாங்க.
அவர் அரசு தொழில் ஆக்குறேன்னார்ல, அப்புறம் என்ன? அவர் கவர்மெண்ட் ஜாப்ல.
ஆமா, கவர்மெண்ட் ஜாப்பு என்ன அப்படின்னா ஜெயலலிதா எம்ஜிஆர் காலத்துல ஒண்ணு ஆரம்பிச்சாரு, அது பூரா லாஸா போச்சு.
ம்.
என்ன ஆரம்பிச்சாரு தெரியுமா? எம்ஜிஆர் ஆட்சி காலத்துல கன்ஸ்ட்ரக்ஷன் கார்பரேஷன் ஒண்ணு ஆரம்பிச்சாரு.
ம்.
இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் கார்பரேஷன்ல எல்லாருமே அங்க படிச்சவன் பூரா அதுக்கு வாங்கடா வேலைக்குன்னாரு. பூரா ஊழலா போச்சு, போய் தொலைங்கடான்னு அவர் ஆட்சி காலையில மூடிட்டாரு.
ம். இப்ப இந்த ஆட்சியில இல்லையா?
ஊழலா?
ஊழலாவா?
அடப்பாவி, எங்களுக்கு ஊழல்னா என்னன்னு தெரியாதுப்பா.
எனக்கு புரியல.
ஸ்பெல்லிங் சொல்லுப்பா ஊழலுக்கு.
அது உங்களை யூடியூப் சூப்பர் ஸ்டார்னு சொல்றாங்க. அந்த சூப்பர் ஸ்டாரோட நீங்க பயங்கரமா நடிக்கிறீங்க சார்.
இல்லப்பா, நாங்க ஊழலுக்கும் எங்களுக்கு
இப்ப கூட அமலாக்கத்துறையில இருந்து இப்ப கூட வந்திருக்கு சார், ஒரு கடிதம் வந்திருக்கு சார். கே நேரு அவருடைய துறையில வந்து 358 கோடி ரூபாய் ஊழல்னு 3வது கடிதம் வந்திருக்கு.
ஏப்பா ஏப்பா இங்க பாருப்பா, இங்க பாருப்பா, இதுக்கெல்லாம் நாங்க பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ஆல்ரெடி 2 கடிதம் வந்துருச்சு, அதுக்கே இன்னும் பதில் சொல்லல நீங்க. நீங்க தான் சார் சொல்ல, உங்க மேலதான் சார் ஊழல் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
இங்க பாரு, ஊழல்னு சொன்னா யார் சொல்லணும்? நீதிமன்றம், சுப்ரீம் கோர்ட்ல இருக்க ஃபைனல் அத்தாரிட்டி சுப்ரீம் கோர்ட் நீதிபதி தான் தமிழ்நாடு அரசுல ஊழல் பண்ணிட்டாரு இந்த அமைச்சர் அப்படின்னு சொல்லணும். நீ சொல்றது தம்பி சொல்றதெல்லாம் செல்லாது, செல்லாது.
நான் சொல்ல சார், அமலாக்கத்துறை சொல்றாங்க சார்.
அமலாக்கத்துறை சொல்றது செல்லாது. அமலாக்கத்துறை இங்க பாரு, அமலாக்கத்துறை, இன்கம் டாக்ஸ், இடி, இந்த இதெல்லாம் வந்து ஒன்றிய அரசினுடைய கைப்பாவைகள், சரியா?
அமலாக்கத்துறை சொல்லாதா?
இவங்கெல்லாம் எலெக்ஷன் கமிஷன்.
சரி, இங்க இருக்கக்கூடிய தமிழக காவல்துறை, இங்க இருக்கக்கூடிய இன்கம் டாக்ஸ்லாம்
இங்க பாரு, இங்க இன்கம் டாக்ஸ் கிடையாது. Income tax central government, central government.
sir central government தான் சார். இங்க வந்து நம்ம ரைடு போறதுக்கான போலீஸ் ஆபீசர் இருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய தமிழக காவல்துறையில இருக்காங்கல்ல, அவங்கள யார் கட்டுப்பாட்டுல இருக்காங்க?
Tamil Nadu காவல்துறை இருப்பா.
அவங்கள யார் சொல்றது கேட்கறதுல இருக்காங்க?
தமிழ்நாடு காவல்துறை என்ன பண்ணிருச்சு சொல்லு? தமிழ்நாடு இது என்ன பண்ணிருச்சு? ஒண்ணு
இல்ல நீங்க அவங்கள சொல்றீங்களா, அவங்க வந்து அந்த எல்லாம் தங்களுடைய சுயலாபத்துக்காக பயன்படுத்துறாங்க அப்படின்ட்டு.
இல்லப்பா. ஏ இங்க பாரு, இடி வந்து ஈடிங்கிறது உனக்கு காங்கிரஸ் ஆட்சியில மன்மோகன் சிங் 10 ஆண்டு காலம் ஆண்டார்ல, அவர் காலத்துலயும் இடி இருந்துச்சு. அவங்க தான் என்ஃபோர்ஸ்மெண்ட்னு டிபார்ட்மெண்ட் கொண்டு வந்தாங்க. அந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட் எதுக்காக கொண்டு வந்தா, அந்நிய செலவாணியை கட்டுப்படுத்துறதுக்காக தான் இது கொண்டுட்டு வந்தது. புரியுதா? அதுல நடக்கிற ஊழலுக்கு
ஓகே சார். எல்லா கட்சியுமே வந்து இடி அவங்களுக்கு சாதகமா தான் பயன்படுத்துவாங்க
இருப்பா. அவங்க மன்மோகன் சிங் என்ன சாதகமா பயன்படுத்தினாரு சொல்லு?
சார். அவங்க
ஒரு கேஸ் சொல்லு.
ஆட்சியிலுமே சிபிஐ வழக்குகள் இருந்திருக்கு. இப்போ கலைஞர் மேலேயே வந்து சிபிஐ வழக்கு இருந்திருக்கு, இடியுமே இருந்திருக்கு சார்.
சிபிஐ வழக்குங்கிறது வேறடா. சிபிஐ தம்பி, இங்க பாரு, இடி வழக்குங்கிறது கிடையாது. இடி வழக்கு என்ன வழக்குன்னா என்ஃபோர்ஸ்மெண்ட் இந்த ஐட்டம் தான். அதாவது பண பரிமாற்றங்கள் இருக்கு பாருங்க, வெளிநாட்டுல இருந்து வரக்கூடிய பண பரிமாற்றங்களுக்கு தான்.
அதுதான் சார் நான் சொல்றேன். சட்டவிரோத பண பரிவர்த்தனை.
ஆமா, அதுக்கு தான் வந்து இடியினுடைய ஒர்க்கு. இப்ப இடி வந்து இப்ப ஒண்ணும் இல்லை, இப்ப நேரு நேருன்னு கத்திரிய கான்னு கத்திரிட்டு இருக்குல்ல, இந்த நேரு மேல நாங்க எஃப்ஐஆர் போட்டா இவர் வந்து உட்காருவாராம்.
ஆனா
புரிஞ்சதா? எஃப்ஐஆர் போட்டு நீ பண்ண,
எஃப்ஐஆர் போடலன்றதுனால தான் கடிதம் வந்துட்டு. எஃப்ஐஆர் போடுங்கன்னு தான் சொல்றேன்.
நாங்க என்ன மஸ்துக்கு டேய், நாங்க எதுக்குடா எங்க அமைச்சர் மேல நாங்க எஃப்ஐஆர் போடணும்? நீ போடு.
உங்க அமைச்சர்னா ஊழல் பண்ணலாமா சார்?
நான் எங்க அமைச்சர் ஊழல் பண்ணான்னு எந்த நாய் சொல்லு, அந்த நாய் சொல்றதெல்லாம் நாங்க ஏத்துக்க முடியாது.
சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்றது எது? அப்ப யார் தான் சொல்லணும் உங்களுக்கு?
சென்ட்ரல் கவர்மெண்ட் நீ போமே, உன்கிட்ட தான் நீதிபதி எல்லாம் கண்ட்ரோல்ல வச்சிருக்க, போடு. சுப்ரீம் கோர்ட்ல ஒரு கேஸ போடு. கேஸ போட்டு இந்த மாதிரி இருக்கு, இவங்க கேஸ் ரெஜிஸ்டர் பண்ண மாட்டேங்கிறாங்க, நீங்க நீதிமன்றம் ரெஜிஸ்டர் பண்ண சொல்லி ஃபோர்ஸ் பண்ணுங்கன்னு சொல்லுங்க. 1000 கோடி ஊழல்னு சொன்னான்ல டாஸ்மாக்ல, உயர் நீதிமன்றம் என்ன கொட்டு வச்சுச்சு? என்னடா டீட்டெயில் கொடுறான்னு கேட்டுச்சா இல்லையா? கேட்டுச்சா இல்லையா?
கேட்டாங்க.
என்ன கொடுத்தான் இவன்? கடைசியில தள்ளுபடி ஆகி போச்சா? அப்ப அதுக்கு முன்னாடி என்ன பண்ணா பார், டாஸ்மாக்ல ஊழல், டாஸ்மாக்ல ஊழல் எல்லா நாய்களையும் குலைச்சிங்க. எதிர்கட்சியில இருந்து ஆளுங்கட்சியில இருந்து ஒருத்தனை கூட விட்டு வைக்காம பேசுனீங்க. இப்ப என்னாச்சு?
இப்ப சார், அது மாதிரி ஜல்லிக்கட்டுல ஜெயிச்சவங்கலாம் வந்து அரசு வேலை அப்படின்றது வந்து இப்ப முதல்வர் வந்து அறிவிச்சிருக்காரு.
போங்கப்பா, எல்லாம் போச்சு.
கடந்த 4 ஆண்டுகளாகவும் ஜல்லிக்கட்டு நடந்ததுக்கு அதுக்கு முன்னாடி நடந்துதான் இருந்துச்சு. ஆனா வந்து இப்ப மட்டும் ஏன் இந்த அறிவிப்பு அப்படின்ற ஒரு கேள்வி எழுதுல சார்.
தம்பி, எப்ப வந்து ஒரு ஒரு வீட்டில் வந்து ஒரு பிள்ளை எப்ப வயசுக்கு வருதோ அப்பதான் நம்ம வந்து அந்த பொண்ணை பாதுகாத்து கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியும்.
ம்.
இப்பதான் நமக்கு வந்து எலெக்ஷன் வருது.
எலெக்ஷன் வருது. அதான்.
ஸோ அதனால நாங்கள் இப்போ அறிவிக்கிறோம். சரி, ஜல்லிக்கட்டில் இருக்கிற அத்தனை பேர் எலெக்ஷன் வர்றதுனால மாடுபிடி வீரர்கள் மொத்தமே தமிழ்நாட்டில் எண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு 500 பேர் இருப்பானாடா.
ம்.
இந்த 500 பேர் ஓட்டு போட்டு நாங்கள் ஜெயிக்க போகிறோமா?
ம்.
இதெல்லாம் நேர்மையாக நாங்கள் ஏன் அது எங்களுக்கு வந்து எங்க அரசுக்கு எப்போ தோணுதோ அப்போ தான் சொல்ல முடியும்.
அத முன்னாடியே பண்ணிருக்கலாமே சார். அதுதான் அவங்களும் கேக்குறாங்க.
4.5 வருஷம் ஆனா என்ன, 5 வருஷம் ஆனா என்ன, எங்க அதுக்கு வந்து மாடுபிடி வீரர்கள் வந்து நீ இப்ப சொல்றோம்ல அரசு வேலை, எவனாவது ஒருத்தனை வர சொல்லு பார்ப்பான், வரவே மாட்டான், வரமாட்டான்டா.
ம். ம்.
அவன் வந்து அடிட்டது மாடுபிடி வீரர்கள் அடிட்டு மாதிரி அவன் மாடு பிடிக்கத்தான் போவான்.
ம்.
2 பேர் என் கூட தெரிஞ்ச பசங்க, மாடு பிடிக்கிற பசங்க இருந்தானுங்க மதுரையில்.
ம். ம்.
அவனுக்கு வாங்கடான்னு நம்ம காலேஜில் நான் வேலை போட்டு கொடுத்தேன்.
ம்.
ஒரு பையன் கூட இவ்வளோங்க கிராஜுவேட் பா, 2 பையிலும் ஒரு பையிலும் வேலை பார்க்கல.
ம்.
இன்னொருத்தன் பிஜி முடிச்சவன், அவன் கரகாட்டம் சுரேஷ், நீ கேள்விப்பட்டு உனக்கு தெரியுமில்லப்பா சுரேஷ், மதுரை சுரேஷ் கரகாட்டம்.
ம். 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 ம்.
அவன் கரகாட்டத்தை தான் ஆடிட்டு இருக்கானே தவிர வரமாட்டேங்கிறான்.
ம். ம். அவங்களுக்கு அது தொழிலா இருக்குல்ல சார் அது.
அதைத்தான் சொல்றேன், மாடு பிடித்த நாங்க அறிவிச்சுட்டோம், எவனும் வரமாட்டான். சர்டிஃபிகேட் எடுத்துக்கிட்டு எங்களுக்கு வேலை கொடுன்னு வரமாட்டான்.
ம். ம்.
வேலை கொடுன்னு முன்னுரிமை தான் கொடுப்பேன்னு சொல்லியிருக்கோம், வேலை கொடுப்பேன்னு சொல்லலை.
ம். ம். முன்னுரிமை.
அரசு பணியில முன்னுரிமை. நீ இது எழுதுறேன்னு வச்சுக்கோ, எது டிஎம்பிசி எழுதுறீல்ல, டிஎம்பிசியில் வந்து மார்க்ல ஒரு 5% 10% கொடுப்போம், அவ்வளவுதான்.
ம். ம். டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் சார். ம். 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 ம்.
மற்றபடி அதுக்காக உன்னை வந்து அப்சர்வ் பண்ணிக்க மாட்டோம்.
சார், இந்த கூட்டணி பத்தி பேசும்போது நீங்க தாவேக்காவையும் சீமான் அவர்களையும் பத்தி பேசவே இல்லையா? அவங்க கட்சிகளாவே கண்டுக்கலையா நீங்க?
நான் அப்படியெல்லாம் சொல்லாத. நான் தவெகவை பத்தி
ம். ம். இல்ல தவெக அதிமுக போனாதான் வந்து ஒரு எங்களுக்கே டஃப் கொடுப்பாங்க அப்படின்னு. இப்ப அவங்க தனித்து தான் நிக்க போறாங்க அப்படின்ற ஒரு முடிவுல இருக்காங்க.
ஆமா, நாங்க மதிக்க மாட்டோம், நாங்க மதிக்க மாட்டோம்.
அது ஏன்?
எங்களுக்கு தவெக பெரியது இல்லை. அவன் என்ன ஓட்டு சதவீதம் வச்சிருக்கான்? சீமான சொல்லு, டேய் 34% அவங்க வீட்டுக்குள்ள நடு வீட்டுக்குள்ள இருக்கு, அவரை போய் தூக்கி பார்க்க சொல்லு.
செங்கோட்டையன் 34% இருக்குன்றாரு. சார் வெளில வந்து பாருங்க சார், விஜய் அவர்களுக்கு எவ்வளவு சப்போர்ட் இருக்கு அப்படின்ட்டு.
ஏய் என்னடா வெளியில வந்து பாக்குறது? எல்லாம் வெளில விசில் அடிக்கிறவன் பூரா ஓட்டு போட்டுருவானா?
சார் உங்க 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 பொதுக்கூட்டம் நடக்கிற இடங்கள்லாம் வந்து தவெக தொண்டர்கள் தான் வந்து இருக்காங்க.
தம்பி இங்க பாரு, நான் என்ன சொல்றேன், இங்க பாரு ஐயா, உங்களுக்கு 100க்கு 100% கூட உங்களுக்கு இருக்கு. நீ தேர்தலில் கண்டஸ்ட் பண்ணு. நீ வந்து இடைத்தேர்தல் 2 வந்துச்சு, 2 இடைத்தேர்தலில் நின்றுக்கணும்.
ம்.
நாடாளுமன்ற தேர்தல் வந்துச்சு, அதுல நின்றுக்கணும். நீ இந்த ஓட்டை அறிவிச்சிருக்கணும். இப்ப மாப்பிள்ளை அவராவது சீமான் என்ன பண்ணாரு யோசிச்சு பாரு.
அவர் எல்லா இப்ப இதுல நிக்கிறாரு.
நின்றார்ல 1.5% இருந்து இன்னைக்கு 8.2% வாங்கியிருக்காருல.
ம்.
35 புள்ளி சதவீத வாக்குகளை வாங்கியிருக்காருல்ல, அது அவர் வாங்கினது உறுதியானது தானே.
ம். ம். ம்.
அதைத்தானே நம்ம பேச முடியும். நீ எதுவுமே வாங்கல, எனக்கு அவ்வளவு இருக்குது இவ்வளவு இருக்குது அப்படிங்கிறது வாய்ச்சவடால் விட்டாக்கா இதெல்லாம் வந்து நம்ப முடியாது தம்பி, நம்ப முடியாது.
ம். ம். ம்.
நீங்க இந்த கூட்டத்திற்குள்ள ஒரு சேலஞ்சு பண்ற கவர்மெண்ட் எனக்கு மாத்திரம் சப்போர்ட் பண்ணுச்சுன்னா எனக்கு தேவையான ஒரு பெரிய உச்சபட்ச ஒரு பெண் நடிகை இருக்காங்க, அவங்கள நான் இதே மாதிரி கூட்டிட்டு போனேன்னு வச்சுக்கோ, கூட்டம் பயங்கர கூட்டம் வரும், பயங்கர கூட்டம்.
ஆ. எதுக்கு? அ.
சரியா? அவங்க ஒரு ஒரு சின்ன ஒரு துணுக்கு போட்டா கூட அதை பாக்குறான் 10 கோடி பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாக்குறான்.
ம். ம்.
புரிஞ்சதா?
ம்.
ஆகையினால இது இந்த கூட்டத்தெல்லாம் வச்சு நீ பண்ணாத. ஒருத்தி சொல்றா, நானும் பார்த்தேன், என் புருஷனை காட்டிலும் எனக்கு விஜய் தான் ரொம்ப பிடிக்குங்கிறா. ஒருத்தி சொல்றா, ஆமா அப்படித்தான் சொன்னா.
அன்புல சொல்றாங்க சார்.
ஏய் மாநாட்டுல சொன்னாலா இல்லையா?
அதான் ஒரு அன்புல சொல்றாங்க சார் அவங்க.
அன்புல சொன்னா போய் படுத்து எந்திரிச்சு வா, உன் யாரு வேணான்னா என்ன தவறானது?
இதெல்லாம் தவறான ஒரு இது சார்.
என் புருஷனை காட்டிலும் எனக்கு அவனை தான் பிடிக்கும்னா என்னடா அர்த்தம்?
இதுல என்ன சார்? அ
என்னடா அர்த்தம்?
அது ஒரு அன்புல சொல்றது சார்.
அறிவு கட்டவனே.
அதுல என்ன சார் தவறு இருக்கு?
அதே மாதிரி இன்னொருத்தி பேசுறா, நான் மாசமா இருக்கேன், எனக்கு மாசம் கலைஞ்சு நான் 10 வருஷமா பிள்ளை இல்ல, இப்பதான் மாசமா இருக்கேன், ஆனா நான் விஜய் பார்க்க ஓடியாந்தேன், எனக்கு கர்ப்பம் போனா கூட பரவாயில்லன்னு அவ பேசுறா.
ஏன் உதயநிதி வாழ்க, இன்பநிதி வாழ்கன்னு சொல்லும்போதெல்லாம் வந்து உங்களுக்கு அதெல்லாம் தவறா தெரியலையே சார்.
ஏய் அதெல்லாம் வாழ்கன்னு சொல்றதுல வாழ்கன்னு சொல்றது தப்பு இல்லை. இன்னொரு இருடா இங்க பாரு சொல்ல விடுறா.
அப்ப
இன்னொன்னு என்ன தெரியுமா, இன்னொருத்தி சொல்றா, எங்க வீட்டுல மொத்தம் நாங்க 9 பேர் இருக்கோம், 9 பேரும் விஜய்க்கு ஓட்டு போடலைன்னா நான் விஷத்தை வச்சு கொன்னு விடுவேன்னு சொல்றா. இதெல்லாம் ஊடகத்துல வந்ததுப்பா.
அதுதான் சார் ஒரு அன்பு மிகுதியில ஒரு மாற்றம் வேணும்னு அவங்க நினைக்கிறாங்க சார்.
என்ன அன்பு மீதில ஏண்டா 9 பேர்த்த ஓட்டு போடலைன்னா கொன்னு போடுவேங்கிறா.
ஒரு
எனக்கு என் புருஷனை காட்டினேன் ஹி ஹின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்றா, எனக்கு விஜய் பிடிக்குன்னு.
சார் மக்கள் ஒரு மாற்றம் வேணும்னு நினைக்கிறாங்க சார்.
இங்க பாரு தம்பி, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ, விஜய்க்கு எல்லாத்தையும் தான் பிடிக்கும், ஆனா விஜய்க்கு பிடிக்கணும்ல, முத நீ அதை புரிஞ்சுக்கோ.
விஜய் புடிக்காம அரசியல் வந்திருக்காரு. மக்கள் மீது அன்பு இல்லாம அரசியலுக்கு வந்திருக்காரு.
ஓ அப்ப விஜய் வந்து அந்த மாதிரி பலவற்றதான் சொல்லு.
புரியல, புரியல. என்னது? இல்ல.
என்ன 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 நான் ஒரு தடவை தான் சொல்ல முடியும்.
இல்ல சார். விஜய்க்கு வந்து மக்கள் மீது அன்பு இல்லாமயா வந்து சினிமா விட்டு இங்க வந்திருக்காரு.
என்ன அன்பு, என்ன அன்புல மக்களுக்கு இதுவரை என்ன நொட்டி இருக்க, இன்னுமே நொட்ட போற, என்ன பேசுற, ஏதோ என்ன பெருசா பேசுற விஜய் விஜய்னு.
ம், ம்.
விஜய்னா நீ வச்சுக்கோ, உன் வீட்டுல பீரோக்குள்ள வச்சு பூட்டி வச்சுக்கோ. விஜய் மக்களுக்கு இதுவரை என்னடா ஏன்டா 200 கோடி சம்பளம் வாங்கினேன்னு சொல்றாரு, ஒரு படத்துக்கு எத்தனை கோடி ஆக்ட் பண்ணிருக்காரு, எத்தனை கோடி வந்திருக்கு, என்ன இதுவரை மக்களுக்கு செலவு பண்ணாரு சொல்லு.
ம். சார் அவரு சம்பாரிச்சு அவர் வந்து செலவு பண்றாரு சார்.
ஏய் சம்பாரிச்சானே கத்திரிக்காய்.
அவரோட காச அவர் செலவு பண்றாரு சார்.
ஏய் இருடா, யாரா அது, யாரு காசுடா, எப்படி அவருடைய காசு?
அவரோட காசு சார். அவர் உழைச்சு அதன் மூலியமா வரக்கூடிய வருமானம் சார் அது.
இங்க பாரு என்ன உழைக்கிறாரு, நீ போய் உழ, அவர் உழைச்ச உழைப்பு நீ உழ, உனக்கு எவன் தருவானா?
அவர் ஒரு நடிகர் சார்.
இங்க பாரு, ஏய் இருடா, இந்த 200 கோடி சம்பளம் யாரு காசுடா?
இன்னைக்கு இருக்க துணை முதல்வரும் அதே துறையில இருந்து தானே வந்தாரு.
200 கோடி யாரு அந்த கம்பெனிக்காரனா கொடுத்தான்? அவரு நடிகர், நல்லா நடிக்கிறாரு, அவரை பத்தி நம்ம குறை சொல்ல விடல.
ம்.
அவரை வச்சுக்கிட்டு இங்க இந்த நண்டு சுண்டுகள்லாம் வந்து கத்துது பாரு, இதை வச்சு நீ கணக்கு பண்ணாத. இந்த தேர்தலை நிக்கட்டும் ஐயா, தனிச்சு நின்று அவருடைய வாக்கு சதவீதத்தை காட்டட்டும், அதுக்கப்புறம் அவரை நம்ம பெருமையா பேசலாம்.
ம். சரி சார். பல தகவல்கள் எங்களுக்காக தெரிவிச்சீங்க. விஜய் அவர்கள் எந்த கூட்டணிக்கு போப்போறாரு அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.